தற்போது தமிழக அரசியல்ல பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கக்கூடிய ஓரணியில் தமிழ்நாடுன்ற திட்டத்தை பத்தி விரிவா இன்னைக்கு இதுல நம்ம பார்க்க போறோம். திமுகவுடைய தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட தலைமையில கடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து ஒரு பெரிய அரசியல் முயற்சிக்கு அவர் வந்து துவக்கமிட்டிருக்கிறாரு. அதாவது மண், மொழி, மானம் அப்படின்றது எல்லாத்தையும் காக்கிறதுக்காகவும் திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனைகளை வீடு வீடா எடுத்துட்டு போய் மக்களை வந்து திமுக ஓரணியில இணைக்கிறதுக்காகவும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற திட்டம் வந்து ஜூலை மூணாம் தேதி அப்போ வந்து தொடங்கப்பட்டது. மக்களுடைய மத்தியில இதுக்கான வரவேற்பு அப்படின்றது மிகவுமே உற்சாகமானதாக இருக்கிறதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதோட மக்களுடைய வீட்டுக்கே வந்து நேரில் கலந்துரையாடக்கூடிய திமுக நிர்வாகிகளை மக்கள் வந்து நேரிலேயே பாராட்டுறாங்க அப்படின்றதுதான் இந்த முயற்சிக்கு வந்துட்டு ஊக்கமிடுறதாகவும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்ல அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் மூலமா ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி புதிய உறுப்பினர்களை சேர்க்கிறது தான் இந்த திமுகவுடைய இலக்கு. இந்த முயற்சியுடைய அடிப்படை நோக்கம் அப்படின்றது பாஜக மற்றும் திமுக கூட்டணியால தமிழகத்துக்கு ஏற்படக்கூடிய அபாயங்களை மக்களுக்கு வந்து நேரடியாகவே எடுத்து சொல்றது தான் அப்படின்றதும் இதுல பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்கள் முக்கிய பங்கு வந்து வகிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களை திமுகவுடைய பெரிய சொத்தாகவே இருக்கிறாங்க அப்படின்றதாக முதல்வர் பாராட்டி இருக்கிறாரு. இதோடைய தொடக்கமே இவ்வளவு தீவிரமா இருக்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற இந்த திட்டம் வந்துட்டு வரக்கூடிய நாட்கள்ல தமிழக அரசியல் தளத்துல இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.